வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் முழுமையாக கேளுங்க. நீங்கள் தினசரி வாக்கிங் போகிறீங்களா? உங்கள் உடம்போட எடையை குறைக்கணும், தொப்பையை குறைக்கணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் ரொம்பவும் கஷ்டப்படுறதுங்க அவசியம் இல்லை. ஒரு எளிமையான வழியை நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தினசரி வாக்கிங் போகிறீங்க, உடம்பு வந்து எடை குறையலை, வயிறு தொப்பை வந்து குறையலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் செய்ய வேண்டியது காணப்பயிறு. சில ஊர்களில் வந்து இதை கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காணப்பயிரை வாங்கி நல்லா சட்டியில் போட்டு வறுத்துருங்க, எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து அதை நல்லா பவுட்ரு ஆக்கிருங்க. பவுட்ரு ஆக்கி காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வாக்கிங் போயிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அந்த பவுட்ரை ஒரு ஸ்பூன் வெந்நீரில் போட்டு கலந்து குடிக்க ஆரம்பிங்க. இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு மாதம் வரைக்காவது பண்ணணும். அப்படி பண்ணிக்கிட்டு நீங்கள் வாக்கிங் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உடம்பு குறைய ஆரம்பிக்கும், வயிறு தொப்பையும் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இது போதும், இந்த உடம்பு இவ்வளோ மெலிஞ்சால் போதும், என் தொப்பை வந்து வத்திருச்சு அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, எனக்கு இது போதும்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்றத நிறுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, உடலுக்கு வந்து ரொம்பவும் ஒரு ஆரோக்கியத்தை வந்து இந்த கொள்ளு என்று சொல்லக்கூடிய காணப்பயிர் வந்து கொடுக்கும். நரம்பு, எலும்பு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். இது தினசரி செஞ்சு பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் எடையும் உங்களுடைய வயிறு தொப்பையும் அவசியமான முறையில் அது குறைஞ்சே ஆகும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், தயவு செஞ்சு வாக்கிங் போகும்பொழுது மனதை ஒருநிலைப்படுத்தி போங்க. யார் கூடயும் பேசுகிறது, வைக்கிறது, காதில் வந்து ஹெட்ஃபோனை வச்சுக்கிட்டு பாட்டு கேட்குறது, அதெல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி நடைப்பயணத்தை மேற்கொள்ளுங்க. உங்கள் வாக்கிங் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து யார் கூட வேணாலும் நீங்கள் பேசலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் பயிற்சியின் பொழுது மனம் ஒருநிலைப்பட்டு இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆரோக்கியத்துடனும் நலமுடனும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் இது கிடைக்கட்டும். நிச்சயமான முறையில் நீங்கள் நினைத்த உடல்வாகு ஆரோக்கியம் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.